அட்சய திருதியை நாளில் தங்கம் விலை உயர்ந்த போதிலும் சென்னையில் சுமார் 30% கூடுதலாக தங்கம் விற்பனையாகியுள்ளது. அட்சய திருதியை நாளை ஒட்டி சென்னை உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் உள்ள நகைக்கடைகளில் நேற்று நகைகளை வாங்க மக்கள் கூட்டம் அலைமோதியது. ஒரே நாளில் தங்கத்தின் விலை சவரனுக்கு 1240 ரூபாய் உயர்ந்த போதிலும் மக்களின் நகை வாங்கும் ஆர்வம் குறையவில்லை. அட்சய திருதியை நாளில் கடந்த ஆண்டு விற்பனையை காட்டிலும் சென்னையில் இந்த ஆண்டு 30% அதிக தங்கம் விற்பனை செய்யப்பட்டிருப்பதாக தங்கம் மற்றும் வைர வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் தெரிவித்துள்ளார்.
நுகர்வோர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். காரணம் என்ன, தங்கம் விலை இன்று ஒரே ஒரு நாளில் மட்டும் 1240 ரூபாய் அளவுக்கு உயர்ந்துள்ளது. ஒரு சவரன், அதாவது ஒரு கிராமுக்கு 155 ரூபாய் உயர்ந்துள்ள போதிலும் நுகர்வோர்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். காரணம் என்னென்னா, பெரும்பாலான 80% வாடிக்கையாளர்கள் முன்கூட்டியே பதிவு செய்துள்ளார்கள். அதனால் அவங்களுக்கு பழைய விலையிலேயே தங்கம் கிடைக்கும். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒரு 30% கூடுதலாக விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.